நெல்லை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அலுவலகம் சூறையாடப்பட்டிருப்பதால் அங்கு பரபரப்பு நிலவுகிறது. குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களால் தற்போது நெல்லை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அலுவலகம் சூறையாடப்பட்டிருக்கிறது. நெல்லையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அலுவலகம் சூறையாடப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட சாதி சங்கத்தை சேர்ந்த சிலரும் மார்க்சிஸ்ட் கட்சி அலுவலகத்தை சூறையாடியதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. நெல்லையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம் சூறையாடப்பட்டிருப்பது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சாதி மறுப்பு திருமணம் செய்து வைத்ததால் கட்சி அலுவலகம் சூறையாடப்பட்டதாக தற்போது கூறப்படுகிறது. கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் அறிவரசு. அறிவரசு, விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது நெல்லை மாவட்டம் ரெட்டியார்பட்டியில் அருகில் உள்ளது இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அலுவலகம். இந்த அலுவலகத்தில் நேற்று பெருமாள்புரத்தை சார்ந்த உதய தச்சானி என்ற ஒரு பெண்ணுக்கும் அதே பகுதியை சார்ந்த மதன் என்பவருக்கும் கலப்பு திருமணத்தை இவர்கள் நடத்தி வச்சுள்ளனர். இந்த இந்திய மா இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் உள்ள அந்த அலுவலகத்தை சார்ந்தவர்கள் இந்த கலப்பு திருமணத்திற்கு நேற்று ஆதரவு தெரிவித்து அவர்களை தனியாக ஒரு இடத்தில் வைத்துள்ளனர். இன்று அவர்களை போலீசில் ஒப்படைப்பதாக அவர்கள் காவல்துறையினரிடம் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் பெண் வீட்டார், அதாவது உதய தட்சாயி தட்சாயினியின் வீட்டார் நேற்று பெருமாள்புரம் காவல் நிலையத்தில் தனது மகளை காணவில்லை என புகார் மனு கொடுத்துள்ளனர். அதற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இன்று மாலைக்குள் தங்களது புதுமண தம்பதிகளை காவல் நிலையத்தில் ஒப்படைப்பதாக அவர்கள் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் இன்று மாலை சுமார் ஐந்து மணி அளவில் பெண் வீட்டாரை சார்ந்த சுமார் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் மூன்று கார்களில் வந்து இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அலுவலக கண்ணாடிகள், சேர்கள் முத முதலியவற்றை அடித்து நொறுக்கியுள்ளனர். அவர்களுக்கு புதுமண தம்பதிகள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அலுவலகத்தில் தான் உள்ளனர் என்ற தகவல் கிடைத்ததினால் கிடைத்ததினால்தான் அவர்கள் இந்த அலுவலகத்தை சூறையாடினர். இதில் இந்த அலுவலகத்தில் செயல்பட்டு வந்த தீக்கதிர் பத்திரிகையின் அலுவலகம் தாக்கப்பட்டுள்ளது. இதில் மூவருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மாநில அமைப்பு இளைஞர் அணி செயலாளர் இளைஞரணி செயலாளர் அவர்களது குழுவினரும் இந்த தாக்குதலில் ஈடுபட்ட ஈடுபட்டதாக முதல்கட்ட தகவல்கள் வெளியாகி உள்ளன. இது சம்பந்தமாக சிலரை பெருமாள்புரம் காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அந்த அலுவலகம் தாக்கப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. அங்கு காவல்துறையினர் தற்பொழுது பாதுகாப்புக்காக நிறுத்தப்பட்டுள்ளனர்.
அறிவரசு, தற்போது சிலரை கைது செய்து விசாரணை நடைபெற்று வருவதா சொல்லியிருக்கீங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அலுவலகம் சூறையாடப்பட்டது தொடர்பாக மேலும் பலர் கைது செய்யப்பட வாய்ப்புகள் இருக்கா? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அலுவலக நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க இது தொடர்பா?
அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் நிர்வாகிகள் வந்து அத்துமீறி சுமார் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் எங்கள் அலுவலகத்திற்கு வந்து சூறையாடி உள்ளனர். வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மாநில அமைப்பு இளைஞரணி செயலாளர் பந்தல் ராஜா என்பவரின் தலைமையில்தான் இந்த குழுவினர் அத்துமீறி இந்த அலுவலகத்திற்கு வந்ததாகவும், அவர்கள் மூன்று கார்களில் வந்ததில் ஒரு பதினைந்து பெண்கள் உட்பட சிலரும் இந்த குழுவில் இருந்தனர். இவர்கள் அறைக்குள் அத்துமீறி அலுவலகத்துக்குள் நுழைந்து இந்த கண்ணாடிகளையும் அது மாதிரி அலுவலக ஊழியர்கள் முருகன், அதே மாதிரி முத்து சுப்பிரமணியன் ஆகியோரையும் அவர்கள் தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இது சம்பந்தமாக அவர்கள் உடனடியாக பெருமாள்புரம் காவல் நிலையத்திற்கும் தகவல் தெரிவித்து இப்பொழுது காவல்துறையினர் வந்துள்ளனர். இப்பொழுது அவர்கள், அதாவது அந்த கும்பல் வந்த ஒரு காரையும் காவல்துறையினர் தற்பொழுது பறிமுதல் செய்துள்ளனர். மூன்று கார்களில் அவர்கள் வந்ததாகவும் ஒரு கார் மட்டுமே தற்பொழுது காவல்துறையினரின் கட்டுப்பாட்டுக்குள் வந்துள்ளதாகவும் சுமார் பத்துக்கும் மேற்பட்டவர்களை அவர்கள் கைது செய்து விசாரணை நடத்தி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளது.
அறிவரசு, குறிப்பிட்ட சாதி சமூகத்தை சேர்ந்த சிலர் வந்து மார்க்சிஸ்ட் அலுவலகத்தை தற்போது சூறையாடி இருக்கிறதா சொல்லியிருக்கீங்க. அவர்களை கைது செய்யும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு இருக்கிறதா?
நிச்சயமாக இது வந்து ஒரு ஒரு கலப்பு திருமணம் தான். ஏன்னா உதய தட்சாயணி என்பவர் மேல் சமூகத்தை சார்ந்தவர் என்றும் இந்த மதன் என்பவர் வந்து பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் என்றும் கூறப்படுகிறது. எனவே இவர்களுக்கு இந்த கலப்பு திருமணத்துக்கு ஆதரவாக கம்யூனிஸ்ட் கட்சியின் இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் செயல்பட்டு வந்ததாக தான் இந்த பெண் குடும்பத்தார் வந்து கோபத்தில் தான் இந்த அலுவலகத்தை தாக்கி உள்ளனர். எனவே இவர்கள் அத்துமீறி இந்த ஏற்கனவே காவல்துறையிடம் இந்திய கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த அலுவலகர்கள் இன்று மாலைக்குள் புதுமண தம்பதிகளை காவல்துறையினரிடம் ஒப்படைப்பதாகவும் நேற்றே அவர்களுக்கு திருமணம் முடிந்து விட்டதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ள நிலையில்தான் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. எனவே இந்த சம்பவம் தொடர்பாக அந்த குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த சில அமைப்புகளும் இந்த தாக்குதலில் ஈடுபட்டுள்ளதாக முதல்கட்ட தகவலில் விசாரணையில் வந்துள்ளது. எனவே அவர்களையும் கைது செய்யும் நடவடிக்கையில் காவல்துறையினர் தற்பொழுது ஈடுபட்டு உள்ளனர். இதில் சுமார் பத்துக்கும் மேற்பட்ட அந்த கும்பலில் இருந்த பத்துக்கும் மேற்பட்ட ஆண்கள் தற்பொழுது தப்பி சென்று விட்டதாகவும் அவர்கள் போகக்கூடிய அவர்களது மொபைல் போனை வைத்து காவல்துறையினர் அவர்களை பின்தொடர்ந்து போக போய்கொண்டு இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
தகவல்களுக்கு நன்றி அறிவரசு. தொடர்ந்து இணைப்பில் இருங்க. சாதி மறுப்பு திருமணம் செய்து வைத்ததால் நெல்லை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அலுவலகம் சூறையாடப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அலுவலகம் சூறையாடப்பட்டிருப்பது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பிட்ட சாதி சமூகத்தை சேர்ந்த சேர்ந்தவர்கள் நெல்லை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அலுவலகத்தில் புகுந்து அங்கிருக்கும் பொருட்களை எல்லாம் அடித்து உடைத்து, கண்ணாடிகள் நாற்காலிகளை எல்லாம் போட்டு உடைத்து அப்பகுதியில் ரகளையில் ஈடுபட்டு இருக்கின்றனர். இது தொடர்பாக சிலரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் சிலர் தப்பியோடிய நிலையில் அவர்களையும் தேடும் பணி தொடர்ந்து இருப்பதாக செய்தியாளர் தெரிவிக்க கேட்டோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.